ஃப்ரெண்ட்ஸ், இப்போ pile number two pile number two choose பண்ணவங்களுக்கான reading பார்க்க போகிறோம். இது வந்து finance க்காக, ஓகேவா? இதில் வந்து பாபா உங்களுக்கு என்ன guidance blessings கொடுக்குறாரு, நீங்கள் என்ன ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, எல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். ஓகேவா? இதில் வந்து ஒரு சிலருக்கு நான் கொடுக்குற எல்லா மெசேஜும் ஒருத்தருக்கே பொருந்திருக்கும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மெசேஜ் ஒவ்வொரு ஸ்ட்ரகிளில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அது உங்களுக்கு ரெசனேட் ஆகும், அது உங்களுக்கானது. ஓகேவா? தேவையில்லாமல் எதையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. மொத்தமே நமக்கு தான் கொடுத்துட்டாங்களோ, நமக்கு இப்படி ஆகிடுமோ அப்படி அந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. சரியா? எப்படி அது கரெக்டாக ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். நான் சொல்கிற விஷயங்களில் ஒரு சூழ்நிலை நீங்கள் அது இருந்தீங்கன்னா அந்த அதுக்கான ரெமெடி என்ன கொடுக்குறனோ, கைடன்ஸ் கொடுக்குறனோ அது வந்து உங்களுக்கானது. ஓகே, எஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க இந்த இப்போ கொடுக்க போகிற மெசேஜ் யாருக்குன்னா, மிதுனம், துலாம், கும்பராசிக்கு, அப்புறம் கடகம், விருச்சிகம், மீனம். இவங்க வந்து டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு விஷன் இல்லை. உங்களுக்கு எதை எதை வந்து கண் முன்னாடி வந்து எத் எத்தனை ஜாப் வந்து நின்னாலும் சரி, எத்தனை finance சப்போர்ட் வந்து நின்னாலும் சரி, அது வந்து எந்த வழியில் நம்ம போகணும், எதில் போனால் நமக்கு வந்து இதில் இந்த finance ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியே வரலாம். இன் இப்போ ஒரு நாலஞ்சு ஜ கம்பெனிக்கு நீங்கள் வந்து இன்டர்வியூ போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் நாலஞ்சு இதுலேயுமே வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்கள் நேரம் நல்லா இருக்குன்ட்டு. என்னடா இது நாலஞ்சு கம்பெனியும் நம்ம வந்து இன்டர்வியூ வந்திருக்கு, நம்ம இது எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது, எதுக்கு போகிறதுன்ற அந்த கன்ஃபியூஷன், இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு ஆனால் எந்த பக்கம் போனாலும் இடி. எனக்கு வந்து ஒரு சிலர் எப்படின்னா இருக்கிற ஜாப்ல இருந்து இன்னொரு ஜாபுக்கு போகலாமா இல்லை இந்த ஜாப்லேயே இருக்கலாமா, ஏன்னா இந்த இடமும் நமக்கு வந்து ரொம்ப ட்ரபிளாக இருக்குது, போகிற இடம் எப்படி இருக்குமோ தெரியலையே, போனால் அங்கே சேஃபாக இருப்போமா, அது வந்து நமக்கு நல்லா அமைஞ்சிருமா அப்படின்னு அதை அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கப்படுறீங்க. ஸோ இது வந்து ஜாபு அண்டு உங்களுக்கு ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸ்க்காக கூட இது வந்து உங்களுக்கு சூட் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுத்து எதையும் வந்து போல்டாக எங்களால் இறங்கி செய்ய முடியல. ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ஆக்ஷன் எடுத்துட்டீங்க, உங் உங்களோட வழியில் ஒரு ஃபோக்கஸிங்காக நான் போய்ட்டு அந்த சக்ஸஸை ரீச் பண்ணாமல் ரிட்டன் வரவே மாட்டேன், நான் வந்து கண்டிப்பாக போய் ரீச் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டீங்க. ஸ்டெப் எடுத்தாச்சு நீங்கள். ஓகேவா? உங்கள் வழியில் வந்து தொடர்ந்து என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுக்க எடுத்துட்டீங்க, எடுத்துட்டு திரும்ப பேக் வாங்குறீங்க. ஆக்ஷன் எடுத்த பிறகு பின்னாடி ஏன் வரீங்க? இது ஒரு சிலருக்கு இப்போ நான் சொல்கிறது, ஓகேவா? இவங்க வந்து எப்படி எந்த எலமெண்ட்டுன்னா இவ இவங்க வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ரெசனேட் ஆகுது. ஒரு சிலருக்கு வந்து இந்த ராசியில் இல்லாதவங்களும் சில பேர் இந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் முடிவெடுத்துட்டு நீங்கள் ஆக்ஷனில் இறங்கி திரும்ப வந்து அதில் ஸ்டாப் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி ஸ்டாப் ஃபெயிலியர் ஆகிடுமோ, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராவது ஏதாவது சொல்லிவிட்டு உங்களை வந்து அதுலேருந்து பேக் வாங்க வச்சுருவாங்க. நீங்கள் வந்து ஒலரு வாய் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்கள் சக்ஸஸை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி யார்கிட்டையாவது எதையாவது சொல்கிறது, அப்படியே உளறி கொட்டுறது, என்ன சொல்கிறது, ஒரு உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி, ஒரு கான்ஃபிடென்ட் எதுவும் வச்சுக்க மாட்டீங்க. அப்பப்போ வந்து அதை தான் நிறைய அந்த மாதிரி மென்டாலிட்டி பீப்புள்ஸ் இருக்கீங்கப்பா. ஒரு டிசிஷன் எடுத்தாச்சு, அந்த டிசிஷன் எடுத்துட்டு அதுக்கு ஆக்ஷனும் பண்ணியாச்சு, அது அதுக்குள்ளே போயிட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நடுவில் யாராச்சும் வந்து எதையாவது சொல்லி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அப்படியே அந்தர் பல்ட்டி அங்கேருந்து பின்னாடி ஓடி அப்படியே வந்து அதுலேருந்து எல்லாத்தையும் வந்து விட்ரா பண்ணிக்கிறது. அப்படி இருக்காதீங்க, ஓகேவா? இது மாதிரி ஒருத்தர் ஒரு சிலர் எடுத்திருக்கீங்க முடிவு. அதனால் அந்த finance அதில் கண்டிப்பாக உங்களுக்கு க்ரோத் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து திரும்ப ரிட்டன் வரீங்க, ரிட்டன் வ வந்துடுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, இதை அடிக்கடி செய்யக்கூடாது நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து ஆக்ஷனில் இறங்கிட்டீங்கன்னா தொடர்ந்து அதில் பயணிங்க, திரும்ப வந்து பேக் வர வேண்டாம். இதில் ஒரு நல்ல சக்ஸஸ் இருக்குது, பார்க்குறேன் இருங்க, அடுத்த காலம் என்ன வருதுன்னு கண்டிப்பாக அது சக்ஸஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு ஒரு சிலர் வந்து கண்ணு கட்டி காட்டில் விட்ட மாதிரி நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறது, இங்கே இருக்கிறதா இல்லை இன்னொன்றுக்கு போகலாமா, finance க்காக ட்ரை பண்ணலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அதை வந்து உங்களுக்கு ஏன் அந்த ஸ்ட்ரகிள் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா, அது வந்து நீங்கள் பார்க்குற பார்த்துட்ருக்கிறது ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாக கூட இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒரு தேர்ட் பார்ட்டி மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து உங்களை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு உங்களோட டிசிஷன் மேக்கிங், உங்களோட அந்த பவர் எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி ஆஃப் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் தான், உங்களால் எல்லாமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஃபோக்கஸிங்காக இருப்பீங்க. ஆனால் இவங்க பண்ணுற இந்த ஃபேமிலி ட்ராமாஸில் நீங்கள் வந்து லேக் ஆகிட்டீங்க. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இது ஒரு சிலருக்கு.
இப்போ ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்கள் finance க்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக அந்த க்ரோத் இப்போ வந்து உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து அதிலேயே நீங்கள் பயணம் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த முயற்சிகளை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கான அந்த வெற்றி இருக்குது. ஓகேவா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட செவன் சக்ராஸ் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கைஸ். இந்த மணி பிளாக்கேஜ்க்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து ஏன் நீங்கள் அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகி ஒரு சிலர் பேக் வரீங்க தெரியுமா? உங்களுக்குள்ளே அந்த ஃபியரு, உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிறது, இன்னொருத்தர் பேசுகிறத இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிறீங்க. இன்னொருத்தர் பேசுனாங்கன்னா அதை வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி யார்கிட்டையும் வெல்விஷர், உங்கள் வெல்விஷர் நினச்சிக்கிட்டு பேசிட்டு நீங்கள் செஞ்ச வேலையில் ஒரு குறைய அவங்க சொல்லி உங்களை பயமுறுத்தி உங்களை வந்து அந்த வேலையிலேருந்து அந்த ஜாப்லேருந்து உங்களை வந்து பின்வாங்க வச்சுருவாங்க. எதையா ஒரு சின்ன விஷயம் கொளுத்தி போட்டால் போதும், நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயம் நீங்கள் வந்து இது பண்ணி உங்க அனலைஸ் பண்ணி ஒரு வாட்டி எடுத்துட்டிங்கன்னா அதில் ஃபர்தராக நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகேவா? ரெண்டாவது, உங்களுக்கு யாருக்காவது வந்து இந்த செவன் சக்கரா இம்பேலன்ஸ் இருந்து இருக்குது, காமிக்குது எனக்கு பிளாக்கேஜ் இருக்குது, நீங்கள் எடுக்கிற முயற்சியில் வெற்றி கிடைக்கல, வெற்றி இல்லை. ஏன்னா கார்டில் வந்து கொடுக்குறாங்க, அடுத்தது கட்டம் வந்து உங்களுக்கு வெற்றிக்கான கார்டு தான். ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு ஏன் அந்த வெற்றி கிடைக்கல, அந்த ஃபெயிலியரை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இதுதான் காரணம். நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன். ஆனால் உங் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுற்றி இருக்கிற நெகட்டிவ் பீப்புள் கொடுக்குற அழுத்தத்தால் அவங்கள மாதிரி நீங்களும் மாறிடுறீங்க. அவங்க உங்களை மாதிரி மா அவங்கள மாதிரி உங்களை மாற்றிடுறாங்க. ஓகேவா? ஆனால் நல்ல விஷயத்துக்கு இல்லை, ஃபெயிலியர் பார்க்குறதுக்கான அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அவங்கள மாற்றுவாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற அழுத்தம் வந்து உங்களுக்கு அந்த பாஸ்ட்டை பற்றின நெகட்டிவ் தாட்டு, ஃப்யூச்சரை பற்றின பயம், இதெல்லாம் வந்து உங்களை வந்து கரண்ட்டில் இருக்க செய்யக்கூடிய வேலையை டிஸ்டர்ப் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் காமிக்குது. ஓகேவா? உங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் வேணும்னா நீங்கள் டிவைன் பாத் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்ஃபெக்ட் பர்சனாக நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரியான அந்த காசிப் பண்ணுற பீப்புள் கிட்டே இருந்தும் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? ஒரு முடிவு எடுத்த பிறகு ஒரு நாலு வாட்டி முடிவு எடுத்த பிறகு நான் நான் அதை பற்றி வந்து யார்கிட்டயும் பேசக்கூடாது. முடிவெடுத்து ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது மற்றவங்ககிட்ட இதை எடுத்துருக்கலாமா இதை எடுத்துருக்கக்கூடாதான்னு டவுட் கேட்குறது, அப்புறம் போய் கன்சல்ட் பண்ணுறது, அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது. இது இந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் முழுக்கும் இப்படி தான் இந்த இந்த வட்டத்துக்குள்ளேயே தான் இருப்பீங்க. இதே மாதிரி ஒன்று செய்வீங்க, அதில் இன்புட் போடுவீங்க, அதில் ஒரு finance போடுவீங்க, அதுலேருந்து ட்ராபேக் ஆவீங்க. ஓகேவா? உங்களுக்குன்னு ஒரு ஸ்டடியான ஒரு மைண்டோ இதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன தான் ஒரு கோடி கோடியாக அதில் இன்வெஸ்ட் பண்ணி நீ உட்காந்து நீங்கள் பண்ணிங்கனாலும் அதில் வந்து வேலைக்கே ஆகாது. ஓகேவா? ஏன்னா நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டெப் எடுத்து ரன் பண்ண வேண்டிய நேரத்தில் இன்னொருத்தர்கிட்ட போய் சஜஷன் கேட்குறீங்க. அவன் வந்து தேர்ட் பார்ட்டி, உங்களுக்கு வந்து அவன் பவுண்ட்ரிக்குள்ளே இல்லை. நீங்கள் சொல்கிறத வச்சு உங்களுக்கு ஆ இப்படி ஆ அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று உங்களுக்கு கிளாஷ் பண்ணி விட்டாங்கன்னா ஆச்சு, முடிஞ்சுது. அதோடு அதை அதை வந்து ட்ராபேக் பண்ணிட்டு போக வேண்டியது. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு க்ரோத்திங் இருக்கா இல்லையா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கைடன்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது, இதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்கணும். ஒரு விஷயம் நட நடக்கிறதுக்கு முன்னாடி அதை நாலு பேர்கிட்ட கேட்குறது தப்பு கிடையாது. புரியுதா? ஒரு விஷயம் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்த, ஒரு உங்கள் பையன் வந்து கா ஸ்கூல் முடிச்சுட்டாங்க, காலேஜ் சேர்க்க போகிறீங்க. ஒரு நாலஞ்சு காலேஜில் விசாரிக்கணும், எந்த காலேஜில் கேம்பஸ் இருக்கும், எதில் படித்தா அவனோட நாலேஜ் நல்லாயிருக்கும், எல்லாம் ஒரு சேர்க்கறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். யோசித்து நாலு பேர்கிட்ட கேட்குறது தப்பு கிடையாது, போய் விசாரிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு காலேஜுக்கு திரும்பி சேர்த்துட்ட பிறகு எல்லாம் இந்த காலேஜில் நல்லா கிடைக்கும், எல்லாமே இருக்குது, இவங்க பிக்கப் பண்ணாங்கன்னா அவங்க வந்து டெவலப் ஆகிடுவாங்க, அவ்வளோதான். அது அப்போ சேர்த்து விட்டுட்டு ரெண்டு வருஷம் கழித்து அடடா நான் அந்த காலேஜில் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே சேர்த்தா உடனே கிடச்சிருமாமே, நான் போய் தெரியாமல் என் பையனை இதில் போட்டேன், நான் முதல்ல ரெண்டாவது தேர்ட் இயர் அதில் திரும்பி சேர்த்துட்டேன். பையன் கேட்பானா கேளுங்க, அவனுக்கு இங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கும். நீங்கள் கொண்டு போய் மறுபடியும் தேர்ட் இயர் நான் அதில் போடுறேன்னா அவனுக்கு அங்கே செட் ஆகாது, நான் வரமாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படின்வான். ஃபோர்ஸ் பண்ணி எத்தனை போய் போட்டு பாருங்கள், அவன் அரியர் வைக்காமல் வெளியே வரமாட்டான். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களோட லைஃப்லேயும் விளையாடுறது. அப்புறம் உங்களோட ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாலு இடத்துல கேட்குறது தப்பு கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆக்ஷன் பண்ணி அதில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாலு பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஆளுக்கு ஒரு கதை கருத்துக்கள் சொல்லுவாங்க. அது அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி அதிலேருந்து பின்வாங்கிறது, இதுதான் எனக்கு கா தெரியுது. இது மாதிரி உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா வேணும், உங்களுக்கு வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் லேகிங் இருக்குது, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், அதுலேருந்து எனக்கு க்ரோத்திங் இருக்கா, இதில் இதை நோக்கி நான் போகலாமா வேணாமா, அப்படி ஏதாவது உங்களுக்கு ஆசிலேஷன் இருந்துன்னா நீங்கள் வந்து நான் பர்சனல் ரீடிங்க்கு வாங்க, உங்களுக்கு இருக்கிற அந்த டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஆஸ்ட்ரோ பார்க்கணுன்னாலும் பார்த்து தரேன். உங்களுக்கு இந்த டைமுக்கு வந்து உங்களோட தசாபுத்தி எல்லாம் எப்படி இருக்குது, எது ப்ளஸில் இருக்குது, எந்த கிரகங்களோட பவர் ப்ளஸ்ஸாகவும் எது கிரகங்களோட பவர் மைனஸாகவும் இருக்குதுன்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சக்கரா பிளாக்கேஜஸ் இருந்தால் உங்களுக்கு ப்ளஸ்ஸான கிரகங்கள் கொடுக்குற அந்த நல்ல விஷயங்களை உங்களால் ஈர்க்க முடியாது. இதனால தான் நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சீக்கிரம் நடக்காமல் போகிறது. புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரேராக யாரும் அந்த அளவுக்கு சொல்ல தெரியாது, ஆஸ்ட்ரோ பார்க்குறவங்களுக்கு கூட தெரியாது, நான் அதை சொல்கிறேன். இப்போ நல்லா இருக்குது கிரகங்கள், இல்லை வீக்காக இருக்குது, அதை பற்றி பயமுறுத்தி தான் விடுவாங்களே தவிர ஹை பீக்காக அப்படியே ஆஹா ஓஹோன்னுவாங்க. இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, எல்லாம் டவுன் ஆகிடுவீங்க, இப்படி ஆகிடுவீங்க, அப்படி ஆகிடுவீங்க. ஆனால் அப்படி பயமுறுத்தினா தான் நீங்களாம் வந்து வழிக்கு வருவீங்க. அப்போ தான் நீங்கள் போயிட்டு கேட்பீங்க, பார்ப்பீங்க. நீங்கள் என்ன தான் உருண்டு உருண்டு பிறண்டு நீங்கள் எழுந்தாலும் உங்ககிட்ட வந்து ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைன்னா இறைவன் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்று பிளஸ்ஸிங் வாங்கிக்கோ அப்படின்னா கூட உங்களுக்கு தெரியாது. அவன் யாரோ பைத்தியக்காரன் வந்து ஏதோ பேசிட்டு போகிறான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. ஓகேவா? இதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு சூழ்நிலை. யாராவது நல்லா புத்திசாலியாக ஒரு கற்பூர புத்தி மாதிரி இருக்கணும். ஏதோ ஒரு சைன் கொடுக்குறாரு, நம்ம அந்த சைன் அதை அதை வந்து நம்ம பார்த்து அதுலேருந்து நம்ம நம்மளோட பிரச்சனையை சரி பண்ணிட்டு வெளியே வரணும். இந்த அளவுக்கு யாரும் பக்குவமாக எந்த சேனலும் நானும் பார்த்துட்டேன், எந்த ஆஸ்ட்ராலஜர் யாரும் வந்து இது மாதிரி சொல்லலை உங்களுக்கு. நான் வந்து ச சேலஞ்சிங்காகவே சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு வந்து உங்களை நீங்கள் பவர் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் பவர் ஆக்கிட்டிங்கன்னா உங் உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பிளெஸ்ஸிங்ஸ் எந்த கிரகத்தின் மூலமாக வரணுமோ அந்த அந்த டைம் வரும்போதாச்சும் உங்களுக்கு அதை வந்து அது டக்குன்னு நீங்கள் வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய ரிசீவர் நீங்கள் நீங்கள் உங்ககிட்ட வந்து பிளாக்கேஜ் வச்சுக்கிட்டு எனக்கு கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு வந்து நல்லது நடக்கலை, எனக்கு finance சப்போர்ட் சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்குது, புதனோட ஆதிக்கம் நல்லா இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு எங்கே எனக்கு எஜுகேஷன் சரியில்லை, எனக்கு வந்து finance சரியில்லை, இப்படியே சொல்லிகிட்டு இருந்தால் என்ன என்ன பண்ண முடியும்? ஆ உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் நான் இந்த சேனல் மூலயமா தெரிவிக்கிறேன். ஓகே, அடுத்தது என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுத்து ட்ராபேக் ஆகிட்டீங்க. நீங்கள் தொடர்ந்து அந்த விஷயத்தில் முயற்சி பண்ணலாம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு finance வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிஸ்னஸ்லேயோ இல்லைன்னா அந்த ஜாப்லேயோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இன்கம் அதில் இருக்குது. பட் இந்த சுச்சுவேஷன்லாம் உடனே நடக்குமான்னு நீங்கள் கொஸ்டின் மார்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் it will take time. Six மந்த்லேருந்து one year கண்டிப்பாக எடுத்துக்கும். ஓகேவா? நீங்கள் அந்த இது ஒரு பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லைனா வேறு எங்கேயாவது நீங்கள் ஜாபில் போய் ஜாயின் பண்ணுறீங்க, அந்த ஜாபை விட்டுட்டலாமா வேணாமா, அதில் கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிலாம் ஆசிலேஷனாக இருந்தீங்கன்னா அதிலே இருங்க. இருந்து உங்ககிட்ட என்ன இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன்ல ப்ரீவியஸாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, உங்ககிட்ட நான் அந்த பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்ததுன்னா உங்களோட ஆரா சக்கரா பாருங்கள், உங்களோட ஜாதகத்தை பாருங்கள், அதில் ஏதாவது இப்போ என்ன வந்து கிரகங்கள் பாசிட்டிவில் இருக்குது, எது நெகட்டிவில் இருக்குது, நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அதை எப்படி நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கணும். நீங்கள் கிரகங்களை போயிட்டு எதுவும் பாசிட்டிவ் பண்ண, உங்களை நீங்கள் பாசிட்டிவாக எப்படி வச்சுக்கிட்டால் நீங்கள் அவங்களோட அந்த எனர்ஜியை வந்து ஈர்க்க முடியும். அதுதான் பார்க்கணும் இங்கே விஷயமே. ஓகேவா? சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் ரொம்ப இந்த finance விஷயத்தில் ரொம்ப டெப்ரெஷனில் இருக்கீங்க கைஸ். ஃபைனான்ஸில் வந்து உங்களை தேர்ட் பார்ட்டி காமிக்குது. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ராபேக் பண்ணுறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே உங்களை வந்து உங்களை வந்து ரொம்ப மூவ் ஆன் பண்ண விடாமல் பிளாக் பண்ணுறாங்க. இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி லே ஒரு லேடி ஃபீமேல் எனர்ஜி காமிக்குது. ஓகேவா? ஸோ எஸ், நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் மோஸ்ட் ஆஃப் கும்பம், அப்புறம் வந்து மிதுனம், துலாம் அந்த மாதிரி அந்த எனர்ஜி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஓகேவா? Be careful. சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏஞ்சல் மெசேஜில் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாரு? இது வந்து டாரூட்டில் பார்த்துட்டோம். ஸோ ஒரு ஏஞ்சல் மெசேஜில் பாபா என்ன கொடுக்குறாரு? ட்ரஸ்ட், ட்ரஸ்ட் பண்ணுங்கள், நம்பிக்கையோடு இருங்க. சொன்ன இப்போ கைடன்ஸ் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இறைவன் மேலே நம்பிக்கையாக அவர் பாதங்களை பற்றி கொள்ளவும். ஓகேவா? இறைவனை நம்புங்கள், நம்பிக்கை, பொறுமை. ஓகேவா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண, ஒரு விஷயத்தை நம்பி இறங்கிட்டு இறங்கினதுக்கப்புறமா நம்ம நம்ம எடுத்த முடிவு கரெக்டாக நாலு பேர்கிட்ட விசாரிங்களேன், நாலு பேரும் ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க. இது நீங்கள் வந்து நாலு பேர்கிட்ட கேட்கணும் இல்லை. சில பேர் வந்து யூடியூப் நோண்டிகிட்டு இருக்கிறது. யூடியூப்லேயே வந்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கடவுள் ஒரு வழி காமிக்கிறாரு. அது ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு அடுத்தவங்க கிட்ட போயிட்டு நாலு வாட்டி அதை பார்த்துட்டு நாலு சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் கண்டிப்பாக வரும். அப்புறமா நீங்கள் செஞ்ச விஷயத்துலேருந்து திரும்ப ட்ராபேக் ஆகிறது, இதெல்லாம் வந்து it's not a good habit. ஓகேவா? ஒரு முடிவு எடுத்துட்டோமா, முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலு பேர்கிட்ட கேட்கணும். முடிவு எடுத்துட்டா அந்த நோ அந்த வழியை நோக்கி போனால் கண்டிப்பாக இறைவன் கூட இருக்கார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை, பொறுமை ரெண்டும் இருந்துச்சுன்னா வின் பண்ணலாம். இன்றைக்கி வந்து சின்ன பசங்களுக்கு தான் அப்படி இருக்குன்னா, என்ன ஏஜில் இருந்தாலும் அந்த ஏஜ் எத்தனை ஏஜை கிராஸ் பண்ணாலும் அந்த சைல்டிஷாகவும் அந்த குழந்தைத்தனத்தோடு தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. கொ குழந்தையாக தான் இருக்கீங்க இன்னும் நீங்கள். ம் என்ன பண்ணுறது உங்களை? சரி, அடுத்தது என்ன தான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சல் மெசேஜில் பாபா உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறாருன்னா, உங்களோட விஷயங்களை நீங்கள் தான் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். இன்னொருத்தர் கீ கொடுத்து ஒர்க் பண்ணுற ஒரு டால் மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? ஸோ நீங்கள் உங்களுக்கான முடிவுகளை நீங்கள் தான் வந்து தைரியமாக ஃபோக்கஸிங்காக எடுத்து பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த வழிகள் பிறக்கும். உங்கள் நீங்கள் வந்து நினைக்கிற அந்த finance சப்போர்ட், அந்த விஷயம், அபேண்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இங்கே ரொமான்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்கு கார்டு. அது வந்து உங்களுக்கான அந்த பாசிட்டிவான விஷயங்கள் வந்து அபேண்டன்ஸ், அபரிவிதம். இது வந்து இங்கே இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ரீடிங் வந்து ஃபைனான்ஸ்க்காக பார்த்துட்ருக்கோம், ஜாப் கேரியருக்காக பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கான அந்த சக்ஸஸ்ஃபுல் அந்த இது வந்து உங்களுக்கு வரப்போகுது, பிளெஸ்ஸிங்ஸ், அதுக்கான கார்ட்ஸ் தான் அது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நான் சொல்கிறது உங்களோட HEALTH இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஹெல்த்தில் வ அதை உங்களோட சக்ராஸில் இந்த ஃபைனான்ஸ்க்கான அந்த சக்ராக்குரிய அந்த இதெல்லாம் வந்து பிளாக் ஆகிருக்கு.
ஓகேங்களா? அந்த மெயினான அந்த finance க்கு வந்து சில சக்ராஸ் இருக்குது. அந்த சக்ராஸில் வந்து இன்பேலன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் கிரகங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட உங்களுக்கு அதை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்காது. ஓகேவா? அதுக்காக தான் இந்த HEALTH கார்டும் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களோட சக்ராஸ் எதில் பிளாக்கேஜ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது தொடர்ந்து உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, தெரிஞ்சுக்கணும். ஒரு இப்போ வந்து ஒரு finance க்காக நீங்கள் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வந்து இது செய்யலாமா வேணாமா, இது சக்ஸஸ் ஆகுமா, இதில் ஏதாவது ட்ராபேக் இருக்கா, அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அந்த வீட்டு மனை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கா? உங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல ஏதாவது தொடர்ந்து ஃப்ளை ஃபெயிலியர் பார்க்குறீங்க, கொஞ்ச நாளாகவே என்ன முயற்சி பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ப்ரா ஒரு விஷயம் ஒரு ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஒரு கட்டின வீடு வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த வீட்டுக்கு ஜியோபதி ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கா, அது வந்து கரெக்டான அந்த மன மனையோட அளவெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதில் ஏதாவது ஒரு ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து பேட் வைப்ரேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு வாங்குங்க. ஓகேவா? அந்த லே அவுட் அந்த மாடல்லாம் எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா நான் அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் ஜியோபதி ஸ்ட்ரெஸ் இருக்கான்னு பார்த்துட்டுனா உங்களுக்கு நீங்கள் அதை வாங்கலாம் வா வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத டி டிசைட் பண்ணி சொல்லிவிடுவோம். ரெண்டாவது, உங்களுக்கு இப்போ இருக்கிற வீட்லேயும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு அப்படின்னாலும் சரி, ஓகேவா? அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு வீட்டை வீட்டையோ லேண்டையோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஒரு ஜாப் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறீங்க, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பில்டிங் எடுத்து நீங்கள் வந்து அதை பில்டு பண்ண போகிற பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு இன்ஜினியர்ஸ் மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, இந்த ஜா இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம்னா அதில் வந்து அந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ் அந்த லேண்டில் இருக்கா, அந்த நம்ம கட்டக்கூடிய அந்த லே அவுட்டில் ஏதாவது ஒரு ட்ராபேக் இருக்கா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஆலோசனை பண்ணுங்கள். அது மாதிரி எந்த பிஸ்னஸாக இருந்தால் கூட அந்த பிஸ்னஸில் இப்போ உங்களோட காலகட்டம், உங்களோட சூழ்நிலை, உங்களுக்கு வந்து கிரகங்களோட பவர் எப்படி இருக்குது, அந்த நல்ல பவர் இப்போ வந்து கிரகங்கள் ஹை பவரில் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அதை ஈர்த்துக்கக்கூடிய சக்தி உங்கள் உங்களுக்கு இருக்கா, உங்களோட ஆறால வந்து உங்களோட சக்கரால இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆன் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து கிரகங்கள் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்குது ப பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா. ஆனால் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிப்பீங்க. கேட்டால் உங்களுக்கு அந்த டைமுக்கு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மா இந்த டைமுக்கு இந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த காரகன் இப்படி சரியில்லை, உங்களுக்கு இந்த தசை இப்போ நடக்கிறதுனால இது வந்து இப்படி தான் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த டைமுக்கு தசா புத்தி எப்படி ஓடுதோ அப்போ சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் முன்னாடியே செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஏ நம்மக்கிட்டலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது, இது பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் இது சக்ஸ் இது ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஜியோபதி ஸ்ட்ரெஸ் வந்து செக் பண்ணாலும் சரி, அந்த நீங்கள் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை பற்றி பார்த்துக்கலாம். ரெண்டாவது, உங்களை நீங்கள் உங்களோட அந்த பாடியில் சோல் உங்களோட கனெக்ஷன் எப்படி இருக்குது, உங்களை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு எல்லாமே அதில் வந்து ஏ டு இசட் நாங்கள் பார்த்துருவோம். நீங்கள் ஒன்ஸ் ஒரு பர்சனல் ரீடிங் வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருவேன் நான். என்ன செஞ்சால் நீங்கள் வந்து பவராக நீங்கள் இருக்கலாம், ஃப்யூச்சரில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வழிவகைகளை சொல்லிவிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை அதில் வந்து இப்போ ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் பவராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் தைரியமாக அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லேண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பாபா கைடன்ஸ் கொடுக்குற விஷயத்துலேயும் சரி, டாரூட்லேயும் அதை தான் சொன்னார், ஏஞ்சல் கார்ட்லேயும் உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக எடுத்து சொல்லிட்டார். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் கையில் நீங்கள் எடுக்கணும் உங்களோட விஷயத்த. தேர்ட் பார்ட்டிக்கிட்ட கொடுத்துட்டு அவஸ்தைப்படாதீங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலு வாட்டி கேட்கலாம். முடிவு எடுத்த பிறகு நாலு வாட்டி போய் கேட்டிங்கன்னா உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்ல கடவுளால் கூட முடியாது. ஓகேவா? ரொமான்ஸ் இப்போ வந்து இதெல்லாம் வந்து அபண்டன்ஸ்க்கான ஒரு வழிகள். இதை இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கான லட்சியங்களை நீங்கள் அடையலாம். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு நீங்கள் வந்து உங்களோட சக்ராஸ் பிளாக்கேஜஸ் காமிக்குது. ஃபைனான்ஸ்க்கான சக்ராஸும் சரி, உங்களோட HEALTH ரிலேட்டடான விஷயமே வந்து அடி வாங்குதுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா வித்தின் ஃபியூ வீக் ஃபியூ மந்தில் இது எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப அவசரப்படுறீங்களோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஃபைனான்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ, இப்போ நான் தான் சொன்னேன்ல, அந்த மாதிரி எதாவது ஒன்று வாங்கணும் செய்யணும் சொல்லி இப்போ எதையாவது இதை ப இதை பண்ணிட்டோம்னா அதுக்கு அடுத்தது அப்படியே இது வந்து நிறைய இன்கம் வந்துடும் இதில் அப்படி சொல்லி அது மாதிரி ஏதாவது அவசரப்பட்டு இது பண்ணாதீங்க. ஒரு சிலருக்கு வெயிட் சொல்லியிருக்காங்க. பொறுமையாக நிதானித்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அதை பற்றி கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ராங்காக முடிவெடுங்க. ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் முயற்சியை கைவிடாதீங்க, தொடர்ந்து பயணிக்கணும், don't stop. ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் வந்து ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? குருச்சரணம். God bless you. உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ரீடிங் வேணும், உங்களுக்கு இந்த மாதிரி finance ட்ரக் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாதகம் தான் பார்க்கணும், பார்த்து சொல்லணும் அப்படின்னா அதுக்கும் எங்கள் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது. ஜாதகம் பார்த்தே உங்களுக்கு என்ன கிரகம் கிரகம் வந்து பாசிட்டிவில் இருக்குது, எது நெகட்டிவில் இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குன்னுலாம் சொல்லிட முடியும். ரெண்டாவது, நல்லா இருக்குன்னாலும் உங்களுக்கு அதை ஈர்க்கக்கூடிய, ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கான்னு ஆராவும் செக் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? ஆரா அண்ட் சக்ரா உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நல்ல பவராக இருக்கிற அந்த கிரகத்தோட பலனெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சரி, வேறு ஏதாவது டவுட்டுனாலும் நீங்கள் வந்து finance, ஃபேமிலி லைஃபு, அப்புறம் வந்து HEALTH எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிக்க முடியும். பர்சனல் ரீடிங்க்கு வாங்க, உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஓகேம்மா, காட் bless you.